ரைட். அடுத்தது இந்த ரீஃபண்டபுள் இன்னும் கிட்டத்தட்ட 45% ஆஃப் பீப்புளுக்கு அப்படியே இருக்குது. 45%க்கு மேலவே இருக்குது. 45 to 50% of பீப்புளுக்கு ரீஃபண்டபுள் அப்படியே பேட்சஸ்லாம் பெண்டிங்லேயே தான் இருக்குது. ஸோ எவ்வளோ குயிக்காக போட முடியுமோ அதை நாங்கள் போட்டு முடிச்சிடறோம். இவ்வளோ பேருக்கு போட்ட எங்களுக்கு அது ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. ரைட். ஸோ கவுண்ட் ஏன் சார் சொல்ல மாட்டேன்றீங்க? எல்லாத்துக்கும் ரீசன் இருக்குங்க. எல்லாத்தையும் டிரான்ஸ்பரண்ட்டாக சொல்லி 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 பிரச்சனையில் தான் போய் SBO மாட்டியிருக்கே தவிர அந்த டிரான்ஸ்பரண்ட்டாக சொல்கிறதுனால ஒன்றும் அது பக்கபலமாலாம் இருந்த மாதிரி இது வரைக்கும் இந்த 2 வருஷமாக நாங்கள் பட்டதில் இந்த விஷயங்கள் பெருசாக பக்கபலமாக இருந்திருக்கா அப்படின்னு பார்த்தா ரொம்ப கம்மி தான். ரைட். ஸோ அதனால தான் கவுண்ட்ஸாக சொல்கிறது இல்லை. ஸோ கிட்டத்தட்ட இன்னும் ஒரு 45 to 50% வரைக்கும் அப்படியே தான் இருக்குது ரீஃபண்டபுள் போட வேண்டியவங்களாம். ஸோ இவ்வளோ நாள் வெயிட் பண்ணியாச்சுங்க, 2 வருஷம் வெயிட் பண்ணியாச்சு இல்லையா? 2 வருஷம் நம்ம ரவுண்ட் பண்ணி வச்சுக்கலாம், தப்பு இல்லை. ஓகே, 2 இயர்ஸ் வெயிட் பண்ணியிருக்கோம். இந்த ரீஃபண்டபுளுக்காகவே வெயிட் பண்ணணும்னு நினச்சிக்குவோம். ரைட். நம்ம ஒரு 1.5 இயர்ஸு கம்பெனி எந்த ஒரு ரியாக்ஷன்ஸும் இல்லாமல் இன்ஆக்டிவாக இருந்தது. அதுக்கு என்னென்ன பிரச்சனைகள் எல்லாமே தெரியும். இருந்தாலும் நம்ம ரீஃபண்டபுளுக்காக 1.5 இயர்ஸ் வெயிட் பண்ணோம். இப்போ ஒரு 6-7 மந்த்தாக வெயிட் பண்ணிகிட்டு இருக்கோம். அப்படியே எடுத்துக்கலாம், தப்பு இல்லை. ஏன்னா அப்படி தானே பேசிக்கிட்டு இருக்கோம். நம்ம எங்கே பேசினாலும் 2 இயர்ஸாக வெயிட் பண்ணுறோம், 2 இயர்ஸாக வெயிட் பண்ணுறோம், 2 இயர்ஸாக நம்ம ரீஃபண்டபுளுக்காக வெயிட் பண்ணல இல்லை. ரைட். அதை நம்ம நிறைய பேர் மறந்துடுறோம். கம்பெனி ஸ்டார்ட் ஆக வேண்டியதான். எங்கள் ரீஃபண்டபுள் உங்களை யாரையும் கொடுக்கவும் சொல்லலை. ஃபஸ்ட் ஆஃப் ஆல் அதை தெரிஞ்சுங்க. இந்த ரீஃபண்டபுள் கேட்குறவங்களாம் சார் நாங்கள் ரீஃபண்டபுள் எங்களுக்கு நாங்கள் ஜாயின் பண்ணி என்ன சார் ப்ராஃபிட்டு, எங்களுக்கு என்ன இல்லை ப்ராஃபிட்டு, நீங்கள் கொடுக்குறதுலேயும் GST பிடிச்சிக்கிட்டு தான் கொடுக்குறீங்க. ஸோ அது எங்களுக்கு பெரிய ப்ராஃபிட்டே இல்லை sir. So first of all refundable நீங்கள் வாங்க வேண்டிய அவசியம் இல்லை. யார் வாங்கலான்னு சொன்னோம்னா இந்த ஒர்க்கெல்லாம் பண்ண முடியாது, கஷ்டமாக இருக்கும், எனக்கு தெரியாது, இந்த மாதிரியான பீப்புள் பண்ணுங்க. SBO மேலே நம்பிக்கை இல்லைன்றவங்க பண்ணுங்கள். அது முழுக்க முழுக்க உங்களுடைய டிசிஷன் தானே தவிர இந்த பர்சன் நீங்கள் ரீஃபண்டபுள் எடுத்துங்க நாங்களாக யாரையும் புஷ் பண்ணலை. ரைட். அது முழுக்க முழுக்க நீங்கள் எடுத்த ஒரு முடிவு. அந்த முடிவுகளுக்கு உங்களுக்கு லாஸில் போகுது அப்படின்னா அதுக்கும் நீங்கள் தான் காரணம். சரிங்களா? சீக்கிரமாக கொடுத்துட்டா மட்டும் லாஸ் ஆகாதா அப்படின்னு பார்த்தா கண்டிப்பாக லாஸ் ஆகாமலாம் இருக்க போகிறதில்ல. அப்பயும் லாஸ் தான். லாஸ்ன்னு எதை சொல்லுவோம் அப்படின்னா, நம்ம ஒரு கம்பெனி நம்பி ஜாயின் பண்ணியிருக்கோம், அங்கே ஒர்க்கு வரும், ரெகுலராக இன்கம் வரும் அப்படின்றதுக்காக தான். இன்றைக்கி நம்பி ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கிற 1 lakh members கிட்ட ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காங்கல்ல, ஸோ அவங்களாம் ஏர்னிங்ஸ் எடுக்கிறாங்க. நீங்கள் ஏன் ஏர்னிங்ஸ் எடுக்கலைன்னா எப்பயும் எல்லா கம்பெனியும் போல் இந்த கம்பெனியும் மூடிட்டு போயிடும் அப்படின்னு நினச்சிங்க. சரி ரீஃபண்டபுள் கொடுக்குறேன்றாங்களே அதை வாங்கிக்கலாம்னு நினச்சிங்க. அதனால் ரீஃபண்டபுள் அப்ளை பண்ணிட்டீங்க. ரைட். ஸோ அது சீக்கிரமாக போட முடியாத ஒரு சுச்சுவேஷனில் தான் SBI இருக்குது. ஸோ கிட்டத்தட்ட 50 மெம்பர்ஸ் கிட்ட 50% ஆஃப் பீப்புள் கிட்ட பேமெண்ட் கொடுத்து ரிலீஸ் பண்ணியிருக்கோம். சரிங்களா? அதே மாதிரி தான் இப்போ இவ்வளோ நாள் கிட்டத்தட்ட ஒரு இந்த ப்ராசஸ் ஒரு 3 மந்த்ஸ்க்கு மேலே நடந்துகிட்டு இருக்குது. இன்னும் எனக்கு தெரிஞ்சு ஏன்னா ஒரு மேக்ஸிமம் 1 month 1.5 மந்த்துக்குள்ளே எல்லாமே ஜீரோ ஆகிடும்னு நினைக்கிறேன். ஸோ நம்ம ஒரு அக்யூரேட்டான டேட்டு சொல்லி அது தேவையில்லாத ப்ராப்ளம் தான் க்ரியேட் ஆகிட்டுருக்கு.
நிறைய பேர் உடனே வந்து புஷ் பண்ணுறதுக்காக நிறைய விஷயங்கள் பண்ணிகிட்ருக்கீங்க, தேவையில்லாத விஷயங்கள்லாம் பண்ணுறீங்க. அதெல்லாம் பண்ணால் ஏதாவது நடக்குமானா ஒன்றும் நடக்காது, எதுவுமே நடக்காது. சரிங்களா? ஏன்னா கம்பெனி ரீஃபண்டபிள் ப்ரொவைட் பண்ணுறேன்னு சொல்லியிருக்கு. இங்கே டிலே ஆகுது. டிலே ஆகுதுன்றதுக்காக நான் இதை பண்ண போகிறேன் அதை பண்ண போகிறேன்னா எதை பண்ணாலும் பேமெண்ட் ரிலீஸ் ஆகாது. ஸோ அந்த மாதிரி பண்ணவங்ககிட்ட உங்களால் காண்டாக்ட் பண்ண முடிஞ்சதுன்னா, நான் யாருன்னு லாஸ்ட் டைம் சொல்லியிருப்பேன், அவங்ககிட்ட கேட்டு பாருங்கள். ஏதாவது நடந்திருக்கானா ஒன்றும் நடக்காது. சரிங்களா? எங்கள் கம்பெனி நாங்கள் ப்ராப்பராக எல்லாத்துக்கும் கைடன்ஸ் அண்ட் சப்போர்ட்டோட ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனை ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதுதான் ஒரு மெயின் ரீசனும் கூட. இங்கே டிலே ஆகிறதுக்கு மெயின் ரீசனுமே அதுதான். எல்லா இடத்துலையும் மாட்டி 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 அது எங்களுக்கு தான் பெரிய லாஸஸ் ஏற்படுத்திக்கிட்டு இருக்குது. இருந்தாலும் நோ ப்ராப்ளம், ப்ராப்பராகவே போவோம், ஒன்றும் தப்பு இல்லைன்னு தான் போயிட்டுருக்கோம். ஸோ கொஞ்சம் டிலே ஆனாலும் சீக்கிரமாக எல்லாருக்குமே வந்துடும். அத்தனை பேருக்குமே வரும். நான் ஆல்ரெடி சொன்னதா ஒரு டயலாக், யாராவது எங்கேயாவது பெண்டிங் ஏதாவது இருந்ததுன்னா கண்டுபிடிச்சி கொண்டு வாங்க, இந்த மெத்தடில் அவங்கள காண்டாக்ட் பண்ண சொல்லுங்கன்னு சொல்லுவேன். அது சீக்கிரமே நடக்கும். ஸோ இந்த ரீஃபண்டபிள் பெண்டிங் இருக்கிறவங்க வெயிட் பண்ணுங்கள். மெசேஜ்லேயோ குரூப்லேயோ பெருசாக கேட்கணும்னு அவசியம் இல்லை. சீக்கிரமாக இப்போ எத்தனையோ பேருக்கு எங்கேயுமே கேட்காதவங்கெல்லாம் எத்தனையோ பேருக்கு போயிருக்கு, ஆயிரக்கணக்கான பேருக்கு போயிருக்கு பேமெண்ட்ஸு. அவங்களுக்கெல்லாம் என்ன கேட்டால் போயிருக்கு. உங்களுக்கெல்லாம் மட்டும் நீங்கள் கேட்டால் மட்டும் சீக்கிரம் வந்துட்டு போதா என்ன? எங்கேயாச்சும் யாராவது நான் இன்றைக்கி கேட்டேன் ஒரு குரூப்பில் ஒரு ப்ரைவேட் மெசேஜஸில் கேட்டேன், எனக்கு உடனே கொடுத்துட்டாங்க, அந்த மாதிரி ஏதாவது இருக்கா? யாருக்கும் அப்படிலாம் ப்ராசஸ் பண்ணவே மாட்டாங்க. பேட்ச் வைஸ் தான் அங்கே ரிலீஸ் ஆகும். அதில் எந்த ஒரு மாற்றத்தையும் கொண்டு வரவும் முடியாது. ரைட்? கொஞ்சம் வெயிட் பண்ணிங்கன்னா சீக்கிரமாக வந்துடும். அதுதான் என்னுடைய ஆன்சர் ரீஃபண்டபிள் ரிக்வஸ்ட்டை பொறுத்த வரைக்கும். ஸோ.